கடும் கோடை வெப்பம் நிலவும் ஒரு மாதமாக வைகாசி மாதம் இருக்கிறது. மற்ற எல்லா மாதங்களில் வரும் ஏகாதசி தினங்களைப் போலவே வைகாசி மாதத்தில் வருகின்ற ஏகாதசி தினமும் பல சிறப்புகளை கொண்டதாக இருக்கின்றன. அப்படி இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசிக்கு வரூதினி ஏகாதசி என்று பெயர். வரூதினி ஏகாதசி தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் perumal படத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டிட்டு தாமரை பூ சமர்ப்பித்து துளசி இலைகள் மற்றும் தயிர் நைவேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி தீபமேற்றி பெருமாளின் ஸ்தோத்திரங்களை துதித்து வழிபட வேண்டும். மாலையில் அருகிலுள்ள perumal கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றி வழிபட வேண்டும். பெருமாளுக்கான ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். தற்காலத்தில் பலருக்கும் வேலை நிமித்தம் மற்றும் உடல்நிலை காரணமாக உணவு ஏதும் உண்ணாமல் இருப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்டவர்கள் உப்பு சேர்க்காத எளிமையான உணவுகள் மற்றும் பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டு இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளலாம். வரூதினி ஏகாதசியில் விரதம் இருப்பது கிரகண காலத்தில் குருஷேத்திரத்தில் ஸ்வர்ண தானம் செய்வதனால் கிடைக்கும் புண்ணியத்திற்கு இணையானதாகும். பலன்கள். விரதங்களில் வரூதினி ஏகாதசி விரதம் தனித்துவம் வாய்ந்தது. பொதுவாக ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். வரூதினி ஏகாதசியானது பாவங்களை தீர்ப்பதோடு சகல செல்வ வளங்களையும் அருளும். இவ்விரதத்தை முறையாக கடைபிடிக்க இன்னல்கள் தீர்ந்து நன்மைகள் பெருகும். உடல் மற்றும் மனநலம் சிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மற்றும் ஒற்றுமை மேலோங்கும். தொழில் வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும்.